நீங்கள் உங்களுக்கு வியாபாரம் பண்ணணும்னு ஆசை இருக்குதா? சின்னதாக ஒரு கடை எடுங்க, நீங்களே உங்கள் முயற்சியில் போடுங்க, கற்றுக்கோங்க விஷயத்தை. வியாபாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி போயிட்டு வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட ஒரு 4 பேர்கிட்ட ஒரு சஜஷன் கேளுங்க, போங்க. ஒரு வேலையும் பார்க்கணும் கடையும் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். எதையாவது ஒன்று முடிவு எடுத்துகிட்டு வாங்க. ரெண்டும் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் தான், நிலைக்காது. இல்லை நான் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன்னா ஜாப் முடிச்சுட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போது பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குறீங்கல்ல, முதல்ல அந்த டைமுக்கு ஒரு 6 மாதம் எங்கேயாவது ஜாபு பார்ட் டைமாக நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்களோ அந்த தொழில் சார்ந்து வேலைக்கு போயிடுங்க.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ காஃபி ஷாப் நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா பேரராக ஒரு வேலைக்கு
ஒரு 6 மாதம் அங்கே போயிட்டு க்ளீன் பண்ணுற வேலைக்கு கூட போங்க. போயிட்டு நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை உருவாக்கிக்கோங்க, ஒரு வட்டாரத்தை உருவாக்குங்க. முதல்ல வியாபாரம் நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்களோ அந்த ஒரு பார்த்து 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 உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிடும். ஓ, வியாபாரம்னா இதுதான், இதில் வந்து ஏற்றமும் இருக்குது இறக்கமும் இருக்குன்றத அந்த சூழலை பார்த்து நீங்கள் கற்றுப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிங்க. நீங்கள் அதை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் தேவை கிடையாது, யார் பேரும் உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களோட நம்பிக்கையே உங்களுக்கு ஒரு பேர் கொடுக்கும். அந்த பேர் வச்சு நீங்கள் வியாபாரம் ஆரம்பிப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி தான் உங்களுக்கு.